வணக்கம் நண்பர்களே. கடந்த இரு தினங்களாக விஜயுடைய பிறந்த நாள், அந்த பிறந்த நாளை ஒட்டி ரசிகர்களுக்கு அவர் தந்த அந்த ஒரு அனுபவம், அதை பற்றி தான் வந்து நிறைய பேசுகிறாங்க. குறிப்பாக வந்து Vijay Trisha இந்த இருவரும் இருக்கிற அந்த புகைப்படங்களை வந்து பெரிய அளவில் பகிர்ந்துக்கிட்டு விஜய்க்கு எதிரான கருத்துக்கள் வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இப்போ இந்த Vijay Trisha இந்த ரெண்டு பேரோட அந்த தனிப்பட்ட நட்பை பற்றி நம்ம பொதுவாக நம்ம அதை பேசுறதில்ல, இப்போதும் கூட முடிந்தவரை இதை தவிர்க்கணும் அப்படின்னு தான் பார்க்குறேன். காரணம், Trisha விஜய்க்கிடையே இருக்கிற அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது இப்போ இல்லை, அவங்க நடித்த ஆரம்பித்த காலத்திலிருந்தே, அதாவது திருப்பாச்சி காலத்திலிருந்தே வந்து அவங்க ரொம்ப நெருக்கமான நண்பர்களாக இருக்காங்க. விஜயோட படங்களில் தனக்கு வாய்ப்பு வேணும்னு சொல்லிட்டு உரிமையோட சண்டை போட்டு கேட்டு வாங்குற இடத்துல வந்து Trisha இருக்காங்க. ஒரு உதாரணம் என்னன்னா, திருப்பாச்சி முடிஞ்சது, அடுத்து சிவகாசின்னு ஒரு படம். அந்த படத்தில் வந்து விஜய்க்கு ஜோடியாக அசினை வந்து புக் பண்ணுறாங்க. அசின் ஒப்பந்தம் ஆயிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே Trisha அந்த கோபம் வந்து அப்படி ஒரு கோபம், போய் சண்டை போட்டு என்னை எப்படி வந்து நீங்கள் பயன்படுத்தாம விடலாம் அப்படின்னு சண்டை போட்டு அதற்கு அடுத்த படங்களில் வந்து விஜய்க்கு ஜோடியாக நடித்தாங்க. அதே போல தான் அந்த ஆதி அப்படின்னு ஒரு படம், அந்த படத்தில் ஒரிஜினலாக Trisha கிடையாது, ஆனால் Trisha வந்து சண்டை போட்டு தான் வந்து அந்த வாய்ப்பை வாங்கினாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கில்லி, குருவி இப்படி நிறைய படங்களில் இருவரும் ஜோடியாக நடித்தாங்க. இப்போ அண்மையில் வந்த லியோ படத்துலேயே வந்து அவங்க தான் ஜோடி. Trisha வந்து விஜயோட ஆஸ்தான கதாநாயகி அப்படின்னு அப்போ பேசப்பட்டார். அப்போ அந்த பேரை தவிர்க்கணுங்கிறதுக்காகவே வந்து அஜித்தோடையும் ஜோடி சேர்ந்து நடிக்க ஆரம்பித்தார். விஜய் கூட எப்படி ஜோடியாக நடிக்கிறாங்களோ அதற்கு நிகராக வந்து அவங்க அஜித் கூடயும் நடித்தாங்க. எதனால இந்த பேரை வந்து அவாய்ட் தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் தனிப்பட்ட முறையில் நட்பு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா அது விஜயம் Trisha வும் தான். ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஷிப் இப்போ எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு தேவையில்லாதது. ஆனால் ஒரு விஷயம் வந்து இதில் உறுதியாக இருக்கணும். என்னென்னா, விஜய் அரசியலுக்கு வந்துட்டாரு, இப்போ மக்கள் தலைவராக ஆயிட்டாரு. இந்த சூழலில் வந்து அவர் ஒரு தனிப்ப ஒரு ஒரு பெண்ணோடு கிசுகிசுக்கப்படுறது, அந்த கிசுகிசு வர்ற அளவுக்கான வாய்ப்புகளை அவர் தர்றது வந்து தவிர்க்க வேண்டியது. ஏன்னா அல்லது அது வெளிப்படையாக சொல்லலாம், Trisha என்னுடைய தனிப்பட்ட தோழி, என்னுடைய நெருக்கமான தோழி, அதை தாண்டி வந்து எங்களுக்கு ஒன்றும் இல்லை, இதை பற்றி மற்றவங்க யாரும் பேச தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவிப்பை கூட வந்து விஜய் வெளியிடலாம், தப்பு இல்லை. ஏன்னா இது அரசியல், இது மக்கள் அத்தனை பேரும் வந்து இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக இளைஞர்களில் ஒரு பிரிவினர் விஜயை தங்களுடைய ஐக்கானா, தங்களுடைய முன்னோடியா, வழிகாட்டியா அவங்க நினைக்கிறாங்க. அவங்க பேசுறத நிறைய பார்க்கும்போது அப்படி தெரியுது. அப்படி இருக்கிற போது இவர் வந்து ஒரு தவறான முன்னுதாரணமாக மாறிடக்கூடாது. இரண்டு மனைவிகள் அப்படின்னா இரண்டு மனைவிகள்ங்கிறத வெளிப்படையா கம்பீரமா சொல்லணும். கலைஞர் எப்படி அந்த அவருடைய லைஃப்பை வந்து எப்படி ரன் பண்ணாரு அப்படின்னு எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அவருக்கு இரண்டு மனைவிகள், இரண்டு மனைவிகளுக்கும் குழந்தைகள், இது எல்லாமே எல்லாருக்கும் தெரியும். எந்த ஒரு தமிழனும் அதை தவறாக எடுத்துக்கல, விமர்சனம் பண்ணலை. விமர்சனம் பண்ணவங்க தனிப்பட்ட காழ்ப்புல பண்ணாங்க, அது வேற விஷயம். ஆனால் பொதுவாக அவருக்கு வாக்களித்தவர்கள் அல்லது எதிராக அதிமுக வாக்களித்தவங்க கூட யாருமே அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை, குறிப்பாக இந்த திருமண உறவை வந்து கொச்சைப்படுத்தல, தவறாக பேசல. அது மனசுல வச்சுக்கணும் விஜய். ஒருவேளை முதல் மனைவியான சங்கீதா அவங்கள வந்து அவர் விலக்கி வச்சிருக்காரு அப்படின்னா அதை தெளிவாக சொல்லலாம். இல்லை விவாகரத்துங்கிறத தெளிவாக சொல்லலாம். அப்படி இல்லை பிரிஞ்சிருந்தா கூட அதை சொல்லிடலாம். அடுத்து Trisha நட்பு எப்படிப்பட்ட நட்பு இது அப்படிங்கிறதே வந்து அவர் வெளிப்படையாக சொல்லிட்டா இந்த விமர்சனங்களுக்கு இடமில்லை. ஏன்னா அந்த Vijay Trisha அவங்க தனியாக ஃப்ளைட்டில் போனது, அதே போல் காரில் ஒன்றா ட்ராவல் பண்ணது, டைனிங் போனது, அல்லது இப்போ இந்த பிறந்த நாள் அன்று வந்து ஒரு இந்த நாய்க்குட்டியை தூக்கி கொஞ்சிற மாதிரி அந்த படம், இது எல்லாமே வந்து பெரிய அளவுக்கு பேசு பொருளாகிறதுக்கு காரணம் என்னன்னா, இது ஒளிச்சு மறைச்சு ஒரு லைஃப் அவர் வாழ்றாரு அப்படிங்கிற நினைப்பு மக்களுக்கு இருக்கிறதுனால தான். அதை விஜய் வந்து தகர்க்கணும். அதை வந்து அவர் அது இல்லை அப்படின்னு அவர் ஏதோ ஒரு வழியில வந்து அதை சொல்ல வேண்டிய கட்டாயத்துல அப்படி இருக்கார். நாங்க நான் வெளிப்படையானவன்பா, எனக்கு ரகசியமான வாழ்க்கைன்னு ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லணும். இன்னொன்று, அந்த இந்த பிறந்த நாளுக்கு வந்து அவர் அவ்வளவு ம ரசிகர்கள் வந்து அவரை பார்ப்பதற்காக முந்தின நாளிலிருந்தே வந்துட்டாங்க. முந்தின நாள் நைட்டே வந்து அவர் பனையூரில் அவருடைய வீட்டு எதிரில் இருக்கிற அந்த தெருவில் வந்து நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணியிருந்திருக்காங்க. விடிகாலையில் அவ்வளோ பேர் வந்திருக்காங்க. பகல் பன்னிரெண்டு ஒன்று ரெண்டு அவ்வளோ நேரமும் வந்து அவங்க கிட்டத்தட்ட பத்து மணி நேரத்துக்கு மேலே காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க விஜயை பார்க்கறதுக்காக. ஆனால் விஜய் வந்து வரல. அவர் வருவார் வருவார்னு சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனால் கடைசி வரைக்கும் வரல. ஒரு காரில், மூடிய காரில், முழுவதுமாக கருப்பு கண்ணாடியால் மூடப்பட்ட ஒரு காரில் வந்து விஜய் கிளம்பி போயிட்டாரு அப்படின்ட்டு ஒரு ரெண்டு மணிக்கு மேலே சொல்ல போக அங்கிருந்த அந்த மக்கள், குறிப்பாக ரசிகர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஆத்திரம் வந்திருக்கு. அவங்களுடைய ரியாக்ஷன்லாம் நம்ம சோசியல் மீடியாவில் பார்த்துருப்போம். அதாவது நான் நீ ஓட்டு போட மாட்டேன், விஜய்க்கு ஓட்டே போட மாட்டேன், நான் விஜய்க்கு எவ்வளோ தூரத்துக்கு விசுவாசமாக இருந்தேன், பட் குறைஞ்சபட்சம் எங்களை பார்க்க கூட அவர் வரலையே, அப்படியெல்லாம் வந்து கடுமையான விமர்சனத்தோட அந்த மக்கள் கிளம்பி போனதை பார்க்க முடிஞ்சுது. இதை விட பெரிய அதிர்ச்சி என்னன்னா, அன்று இரவு, அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று இரவு அவருடைய இல்லத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய விருந்து, அவருடைய பிறந்த நாளுக்கான விருந்து ப்ளஸ் அவருடைய முதல் தேர்தலுக்கான ஒரு விருந்து அது. அந்த விருந்துல தன்னுடன் நடித்த அத்தனை நடிகைகளையும் கதாநாயகிகளையும் அவர் வந்து அழைச்சி அவங்களுக்கு வந்து அவர் விருந்து கொடுத்துருக்காரு. உடன் நடித்த இன்னும் சில நடிகர்களும் வந்திருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு பார்ட்டி அது. பார்ட்டி பண்ணுறது தப்பு இல்லை, கூட நடித்த நடிகைகளை கூப்பிட்டு வச்சு செலிப்ரேட் பண்ணுறதுலாம் ஒரு தப்பும் இல்லை. யாரும் வந்து அதை விமர்சனம் பண்ணல, குறையா சொல்ல. ஆனால் உன்னால் வந்து சாதாரண மக்களை பார்க்க முடியல, அவங்கள பார்க்கறதுக்கு உனக்கு பிடிக்க மாட்டேங்குது.
ஆனால் நடி சக நடிகைகள் அல்லது நடிகர்கள் இவங்களோட செலிப்ரேட் பண்ண பார்ட்டி பண்ணுறதுக்கு மட்டும் வந்து நல்ல அந்த மனநிலையில் இருக்கார் அவர். அதே முன்னையும் அப்படித்தான், அந்த புயலால் பாதிக்கப்பட்டவங்க என் வீட்டுக்கு வந்து நிவாரணம் வாங்கிக்காங்கன்னு சொல்லிட்டு வர வச்சு நிவாரணம் கொடுத்தார். ஆனால் களத்துக்கே போகல, எதுக்குமே களத்துக்கு போகல, இந்த போராட்டங்கள் எதுக்குமே போகல. ஆனால் தனி விமானம் வச்சு அதில் வந்து Trisha வோட வந்து கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு போடுறாரு. ஸோ இப்போ இதுதானே வந்து பெரிய அளவு விமர்சனமாகும். இப்போ நீங்கள் சொல்லி பாருங்க, இவர் களத்துக்கு வரமாட்டார், மக்களை சந்திக்க மாட்டார், போராட்டங்கள் நடத்த மாட்டார், அல்லது ஏதாவது ஒரு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து போறாருன்னா அதையும் செய்ய மாட்டார். சரி, பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் பார்த்து நிவாரண உதவி கொடுப்பாரா அப்படின்னா அதையும் செய்ய மாட்டார். ஆனால் ஒரு செலிப்ரேஷன் அல்லது ஒரு பார்ட்டி அல்லது எங்கேயாவது கூட உடன் ஒரு நடிகையை கூட்டிட்டு வெளியூர் போகிறது, இதுல எல்லாம் வந்து அவர் ஆர்வம் காட்டுறாரு, அதுக்கு அவருக்கு டைம் இருக்கு, இதுக்கு மட்டும் டைம் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இதில் வந்து நம்ம யாராவது தப்பு சொல்ல முடியுமா? இந்த கேள்விகளை யாராவது புறந்தள்ள முடியுமா? விஜய்க்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஓரளவு சொல்லிக்கிற மாதிரி வாக்குகள் வேணும் அப்படின்னு விஜய் நினைச்சாருனாக்கா இந்த அவருடைய இந்த ஆட்டிடியூடை வந்து அவர் மாற்றிக்கணும். இல்லைன்னா வந்து மிகுந்த விமர்சனத்துக்கு ஆளாகுவார். ஏன்னா ஆகஸ்ட் மாதத்துலேருந்து அவர் தமிழகம் முழு முழுக்க வாக்காளர்களை சந்திக்க போகிறதா ஒரு திட்டம் வச்சுருக்கார். ஆகஸ்ட்லேருந்து டிசம்பர் வரைக்கும் வந்து தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம். அதன் பிறகு வந்து ஜனவரி மாதம் படத்தை ரிலீஸ் பண்ணுறது. திரும்ப ரெண்டாவது கட்டமாக பிப்ரவரி டு மார்ச் ரெண்டாவது கட்டமாக சுற்றுப்பயணம் ப்ளஸ் பிரச்சாரம், அப்புறம் தேர்தல். இதுதான் விஜயோட பிளான். ஸோ இப்போவே வந்து மக்களை சந்திக்க இந்த அளவுக்கு தயக்கம் காட்டுகிற இந்த மனிதர் இன்னும் நேரடியாக ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போயிட்டு அங்கே கூடிய கூடுகிற கூட்டம், அந்த குறிப்பாக இளைஞர்களுடைய அந்த ஆர்வமிக்க இளைஞர்கள், இவங்களெல்லாம் வந்து அவர் எப்படி ஃபேஸ் பண்ணுவார்? அப்புறம் முக்கியமாக வந்து ஒவ்வொரு கூட்டத்தின் போதும் அவர் நிச்சயமாக மீடியாவை தவிர்க்கவே முடியாது, அவங்க விடவும் மாட்டாங்க இவரை. ஏ அதையெல்லாம் எப்படி சமாளிப்பார், அப்படி எப்படி ஃபேஸ் பண்ணுவார்? இந்த கேள்விகள் வந்து எல்லோர் மனதிலுமே எழுந்து நிற்கிது. ஒருவேளை வந்து இந்த கேள்விகளுக்கெல்லாம் அவர் சரியான பதில் சொல்லாமல் இப்போ நடந்துக்கிற மாதிரியே அந்த தேர்தல் பிரச்சாரம் அல்லது சுற்றுப்பயணம் இதுலேயும் நடந்தாருன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நடிக்க முடியாது ரொம்ப காலத்துக்கு. மக்களை ரொம்ப பாசமாக ஜனங்கிட்ட இருக்கிற மாதிரி கட்டி பிடிக்கிறது, தோளில் கை போடுறது அப்படிங்கிறது ரொம்ப காலத்துக்கு மனசுக்குள்ளே இருந்தால் தான் அது வந்து இயல்பாக வரும். நடிப்பு அப்படின்னா முதல் மேடையிலே வந்து அம்பலமாயிடும்.